அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. சுக்கிரனின் ருத்ர தாண்டவத்தின் காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்க போகும் நல்லவையாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாக பார்க்கிறாருங்க சுக்கிரன். ஆனால் ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறாருங்க சுக்கிரன். இருந்தாலும் கூட ராசிக்கு சகாயமானவராக திகழக்கூடிய சுக்கிரன் தற்போது அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது நிச்சயம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனின் பார்வையில் பகை கிரகமாக ஒன்பதாம் இடத்தின் அதிபதியான சூரியன் திகழ்கிறாருங்க. சூரியன் பார்வையிலும் பகை கிரகமாக சுக்கிரன் திகழ்கிறார். எனவே தனது பகை கிரகத்தின் வீட்டில் ருத்ர தாண்டவத்தில் இறங்குகிறாருங்க சுக்கிரன். பொதுவாகவே நாம் பகைவரின் வீட்டிற்கு செல்வோகிறோம் என்றால் எப்படி செயல்படுவோமோ அதே போன்றுதான் சுக்கிரனுடைய செயல்பாடும் ருத்ர தாண்டவத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அப்படிப்பட்ட இடம் பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம் என்பதால் மிகுந்த நல்ல மாறுதலை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களிலே மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதீதமான சக்தியும் ஆற்றலும் பெற்றவராக திகழ்கிறார் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வில் மிக பெரிய அளவில் தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுகிறார். அவர் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருப்பது நிச்சயம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் நிச்சயமாக விலகும். ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் லாபாதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் நுழைந்திருக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அபரிவிதமான மாறுதல் தாமாகவே தங்களுக்கு கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அஷ்டமஸ்தானத்தை விட்டு சூரியனும் வித்யாகரகரான புதனும் மிக விரைவில் விலக உள்ளனர். எனவே சந்திக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள்ல கூட நல்ல மாறுதலை வலுவாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. அதை விட மிக குறிப்பாக சுக்கிரனின் சப்தம பார்வை, ஏழாம் பார்வை மிக வலுவாக மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் பதிகிறதுங்க. சகாயஸ்தானத்தை தைரியஸ்தானத்தை சுக்கிரன் வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை விட எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலக்கப்பட்டு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகுவதோடு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையப் போகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு ருணரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாயுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். சனி மூன்றில் வக்ரம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவிலான சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் நிச்சயமாக இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் குடும்ப ரீதியான பணிகளில் சுக்கிரன் மிக வலுவாக சாதகமாக நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலம் வரும்போது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான காரிய தடையும் இன்றி நடைபெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்பு சங்கடம் நீங்கி ஒற்றுமை பிறப்பதோடு இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உடல்நல ஆரோக்கியமும் சற்று கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறார். மிக விரைவில் அவரும் அஷ்டமத்தை விட்டு விலக இருக்கிறாருங்க. எனவே உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதோடு குடும்பத்தில் எதிர்பார்க்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகுகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள் அனைத்தும் விலகுவதால் நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அனாவசிய விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்க போகிறது. எனவே திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக இனிமையாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். குரு உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் குடும்ப ரீதியாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிட்டும். வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருதல் போன்ற நல்ல மாறுதல்களை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நீங்கள் நினைத்தபடியே நல்ல வரன் கிடைப்பதற்கான யோகம் வலுவாக நிறைந்திருக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் சுக்கிரனினுடைய இந்த பெயர்ச்சி காரணமாக உண்டு. ஏனென்றால் சுக்கிரன் அஸ்தமத்தை விட்டு முழுமையாக விலகுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணி சார்ந்த சூழ்நிலை என்பது நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைகிறது. மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் இடமாறுதல், நிறுவன மாறுதல் என உத்தியோக ரீதியான மாறுதல்களும் மனநிறைவை அடைப்பதோடு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெற்றுத் தருகிறது. இந்த தருணத்துல உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கிய நகர்விற்கான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெற்றுக் கொடுக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. எனவே உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளும் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் அமையும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் தசாபுத்திகள் சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர பக்தியோ நடைபெறக்கூடியவர்களுக்கு தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சி யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு தாமாகவே உங்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எனவே சுக்கிரன் மிக வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆர்டர்கள் வாய்ப்புகள் உங்களை தேடி தாமாகவே கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல மாறுதலையும் சிறப்பான வளர்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளவும் வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் பெரிய அளவில் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகள் திருப்திகரமாக அமையும். திட்டமிட்டதை விட புதிய கலைத்துறை ரீதியான பணிகளில் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறதுங்க. எதிர்பாராத வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் சிறப்பான வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு சிறப்பாக உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தாமாகவே உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் கட்சியிலும் சரி பல பொறுப்புகள் எதிர்பார்த்தபடி கிடைப்பதற்கான யோகம் முதன்மையாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் வியக்கத்தக்க வகையில சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் மிகவும் சாதகமாக வலம் வருகிறார். ராசியின் அதிபதியுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். எனவே விளைச்சலும் வருமானமும் நல்ல அபரிவிதமாக உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது கடின உழைப்பிற்கு ஏற்றபடி விளைச்சல் அதிகமாக கிடைக்கும். மனநிறைவை கிடைக்கக்கூடிய வகையில் லாபம் அதிகமாக நிறைந்து பெற முடியும். புதிதாக விளைநிலம் வாங்குதல் உட்பட பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். நவீன உபகரணங்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் பல்வேறு வகையான மங்களகரமான நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெறும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இந்த தருணம் மிக அற்புதமான மாற்றங்களை பெண்மணிகளுக்கு ஏற்படுத்துகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் பெண்மணிகளின் எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.